உலக மக்கள் தொகை ஒவ்வொரு நாளும் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. மக்களின் உணவு தேவை நம்மால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு உயர்ந்து கொண்டே செல்கின்றது. நகரங்கள் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றது. மக்களின் வாழ்க்கை முறையும் நகர கலாச்சாரத்தைப் போலவே மாறி வருகிறது. உணவு தேவையை பொறுத்து கணக்கிட்டால் விளைநிலங்களை நாம் அதிகரிக்க வேண்டும். பழமையான விவசாய முறை வருங்காலத்தில் நமது தேவையை நிறைவேற்றப் போவது இல்லை என்பது நமக்கு புரிந்துவிட்டது. இதற்கான தீர்வுதான் என்ன? 5 வழிகளில் நாம் இந்த உலகத்தை இனி காப்பாற்றி விடலாம். அதற்கான ஒரே தீர்வுதான் பல்லடுக்கு விவசாய முறை. பல்லடுக்கு விவசாய முறை மூலம் நாம் இந்த சவால்களை எதிர்கொள்ள முடியும். இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். பல்லடுக்கு விவசாய முறை மூலம் உற்பத்தி செலவை குறைக்க முடியும். வருடத்தின் 365 நாட்களும் விளைபொருள்களை உற்பத்தி செய்ய முடியும். வறண்ட நிலங்களை விளை நிலமாக்க முடியும். விவசாயத்திற்கான தண்ணீரின் தேவையை இனி 85% வரை குறைக்கவும் முடியும். உலகப்போர் இனி தண்ணீரால் தான் ஏற்படும் என்று சொன்ன ஆருடத்தை இனி பொய்யாக்க முடியும். வாகன எரிபொருளை சேமிக்கவும் முடியும். எப்படி என்று தானே கேட்கத் தோன்றுகின்றது. ஆம், இந்த பல்லடுக்கு விவசாயம் இனி எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். நகரத்திலிருந்து பல மைல் தூரத்தில் தான் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்திலிருந்து நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம். விளைபொருள்கள் வீணாகாமல் செய்ய முடியும். தேவைக்கேற்றவாறு உற்பத்தியை செய்து வருடத்தின் அனைத்து நாட்களும் விளைபொருள்களை கிடைக்கச் செய்யலாம். உள்ளூரிலேயே எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விடலாம். பல மைல் தூரத்திலிருந்து விளைபொருள்களை கடத்த வேண்டிய தேவை இல்லாமல் போவதால் வாகனத்திலிருந்து வரும் கார்பன் காற்றில் கலப்பதை 90% வரை குறைத்து விடலாம். இன்று உலக நாடுகள் பல இந்த பல்லடுக்கு விவசாய முறைக்கு மாறத் துவங்கிவிட்டது. ஆம், பல நாடுகளில் இன்று மிகப்பெரிய பல்லடுக்கு பண்ணைகளை அமைக்கப்பட்டு உற்பத்தியை லாபகரமாக அறுவடை செய்ய துவங்கிவிட்டனர். இத்தகைய பண்ணைகள் பல மிகப்பெரிய வணிக வளாகத்தின் அருகிலும், மிகப்பெரிய உணவு விடுதிகளின் அருகிலும், ஏன் பல உணவு விடுதிகளின் மேல்கூரையிலும், பல அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் இந்த பல்லடுக்கு விவசாய முறை செயல் வடிவம் பெற்றுவிட்டது.
விவசாயம்தான் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்லும் பொழுது நாம் இனியும் தாமதிக்க கூடாது. ஏனென்றால் நமது பூமி தண்ணீர் இல்லாமல் வறட்சியால் தன் பொலிவை இழந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகள் வறண்ட பூமியால் தன் வாழ்வை நடத்த வழி தெரியாமல் திணறுகின்றனர். விளைபொருள்களின் விலை கட்டுக்கு அடங்காமல் இருக்கின்றது. ஆம், நாம் தான் இந்த முறைக்கு உடனே மாற வேண்டிய முதல் நாடு. நாம் இந்த மாற்றத்தை ஏற்க தயாராகிவிட்டோமா? விவசாயிகளின் கண்ணீர் துடைக்க தயாராகிவிட்டோமா? நமக்கு நாமே விளைபொருள்களை உற்பத்தி செய்து தன்னிறைவை அடையப் போவது நிஜம்தானா? ஆம், நமது தமிழகத்தைச் சேர்ந்த இளம் விஞ்ஞானி பேராசிரியர் உயர் திரு நாகேந்திரன் அவர்களின் 7 வருட ஆராய்ச்சியின் முடிவாக இப்பொழுது நாம் பல மடங்கு உயரிய தொழில்நுட்பத்துடன் கூடிய கணினிமயமாக்கப்பட்ட பல்லடுக்கு விவசாய முறையை அறிமுகம் செய்துள்ளோம். அதை suregrow என்று மிக பெருமையாக நினைக்கின்றோம். இனி வறண்ட நிலங்கள், விளை நிலங்கள் எல்லா இடமும் இனி சொர்க்கம்தான். நாமும் செழித்து நாட்டையும் செழிக்க வைப்போம். ஜெய் ஹிந்த்.
கோவையில் தமது வீட்டு மாடியில் மண் இல்லாத கணினி மயமாக்கப்பட்ட பல்லடுக்கு விவசாயத்தில் காய்கறிகளை உற்பத்தி செய்து அசத்தி வருகிறார் எலக்ட்ரானிக்ஸ் துறை பேராசிரியர் ஒருவர். சீரநாயக்கன்பாளையத்தில் வசிக்கும் நாகேந்திரன் தான் அந்த சாதனையாளர். தமிழகத்தில் விவசாய நிலங்கள் ரியல் எஸ்டேட்டுக்கு விற்கப்படும் அவலம் வேதனை அளிப்பதாக கூறும் இவர், நம் உணவே நாமே உற்பத்தி செய்ய வேண்டும் என்று நினைத்ததால் உருவானதுதான் கணினிமயமாக்கப்பட்ட பல்லடுக்கு விவசாயம் என்று கூறினார். இஸ்ரேல் நாட்டு தொழில்நுட்பத்தில் முற்றிலும் கம்ப்யூட்டர் வசதியுடன் சோலாரில் இயங்கும் வகையில் குழாய் வடிவ காய்கறி தோட்டத்தை அமைத்ததாக நாகேந்திரன் தெரிவித்தார். தமது வீட்டு மாடியில் 500 சதுர அடியில் பசுமை குடிலில் அமைக்கப்பட்டுள்ள இந்த தோட்டத்தில் தக்காளி, காலிஃபிளவர், மிளகாய் உள்ளிட்ட காய்கறிகளை சாகுபடி செய்து வருவதாக அவர் தெரிவித்தார்.
பிளான்ட் எடுக்காத உரங்கள் வந்துட்டு கீழே நிலத்தடி நீருக்கு தான் போயிருது. இன்னைக்கு வந்துட்டு நம்மளை சுத்தி இருக்கிற நீர்நிலைகள் எதை நீங்க சோதிச்சு பார்த்தாலும் அதுல வந்துட்டு ரசாயன கலவை இல்லாம இருக்காது. அதுக்கு காரணம் நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசர் அப்ளை பண்றதுதான். ஸோ இந்த முறை வந்துட்டு உலகத்துல நிறைய கண்ட்ரிஸ் போயிட்டாங்க. நம்மளும் போயிட்டோம்னா நம்ம நிலத்தடி நீரையும் காப்பாத்திக்கலாம், நிலத்தையும் வந்துட்டு மாசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இப்ப இதுல வந்துட்டு நான் ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் மேல இருக்கிற ஏரியால 1000 செடிக்கு ப்ரொவிஷன் வந்துட்டு கொடுத்துருக்கோம். 1000 செடி எங்களால வளர்த்த முடியும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு ஏக்கர் தக்காளி போடும்போது அவங்க 5000 செடி வைக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு சென்ட்ல 1000 செடி வச்சிருக்கோம். ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் மேல. ஸோ ஒரு 7 சென்ட் இருந்துச்சுன்னா நம்மளால 5000 செடியை வந்துட்டு அந்த இடத்துல வச்சு எடுக்க முடியும்.
மொட்டை மாடி தோட்டத்துக்கு குறைந்த அளவே நீர், மின் வசதி தேவை என்றும் வேலையாட்கள் தேவையில்லை என்பது உள்ளிட்ட பல வசதிகள் இந்த கணினிமயமாக்கப்பட்ட பல்லடுக்கு மண் இல்லா விவசாயத்தில் உள்ளதாக நாகேந்திரன் கூறினார். நீரின் அளவு குறைந்துவிட்டால் கணினி மூலம் செல்போனுக்கு குறுந்தகவல் வந்துவிடுவதாகவும் அப்போது அதனை சரி செய்தால் போதும் என்றும் இந்த பல்லடுக்கு விவசாய பணிகளில் ஈடுபட்டுள்ள பொறியாளர் அசோக் தெரிவித்தார்.
மெயின்டெனன்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் தான் இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் இப்போ என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஏதாவது எஸ்எம்எஸ் வந்ததுன்னா, அது தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது எஸ்எம்எஸ் வந்ததுன்னா, நான் அந்த எஸ்எம்எஸ் வர்றதை வச்சு தண்ணி எதுக்கு எதனால இல்லை அப்படின்னு சொல்லி நான் வெரிஃபை பண்ணுவேன். அப்புறம் இந்த செடியை பார்க்குறதுல என்னன்னு எனக்கு கேட்டிங்கன்னா, செடி ஒரு சில நேரத்தில் போய் அந்த இதில் முட்டி நம்ம கொடுத்துருக்க ஸ்ட்ரக்சரில் முட்டி நிற்கும். அதை லைட்டாக விலக்கி விடுறது, அப்புறம் அதுக்கு சப்போர்ட் கொடுக்குறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான் ஒரே ஒரு ஆள் மட்டும் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
மாடித் தோட்டத்தில் பசுமை குடில் அமைத்து விவசாயம் செய்ய விவசாயிகள் முன்வர வேண்டும் என்று நாகேந்திரன் வலியுறுத்தினார். சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கணினிமயமாக்கப்பட்ட பல்லடுக்கு மண் இல்லா விவசாயத்தை ஊக்குவித்து மானியம் வழங்குவதாக அவர் கூறினார். இதேபோன்று இந்தியாவிலும் நடைமுறைப்படுத்தினால் விளைபொருள் உற்பத்தியை பல மடங்கு பெருக்க முடியும் என்று நாகேந்திரன் தெரிவித்தார்.
இஸ்ரேல் நாட்டு தொழில்நுட்பத்துடன் கோவையில் மண்ணில்லா விவசாயத்தை துவக்கியுள்ளார் இளம் விவசாயி நாகேந்திரன். விளை நிலங்கள் விற்பனை நிலங்களாக மாறிவரும் சூழலில் விவசாயம் அழிந்து வருகிறது. விவசாயம் செய்வதற்கு தேவையான நிலம் மற்றும் நீர் பற்றாக்குறையால் விவசாயிகளும் மாற்றுத் தொழிலை நாடியுள்ளனர். ஆனால் கோவை பொறியாளர் நாகேந்திரன் நவீன தொழில்நுட்பத்தில் குறைந்த இடத்தில் மண்ணில்லா விவசாயத்தை துவக்கியுள்ளார். தனது வீட்டு மாடியில் பசுமை குடில் அமைத்துள்ள நாகேந்திரன் 300 மெகாவாட்டில் இன்வெர்டருடன் கூடிய சோலார் மின்சாரம் தயாரிக்கும் தகடுகளை பொருத்தியுள்ளார். 12 அடி உயரம், 20 அடி நீளத்தில் 2 இன்ச் இடைவெளியில் துளையிடப்பட்ட PVC பைப்பில் மண் இல்லாமல் சரியான அளவில் செடியின் வேர் பகுதிக்கு நீர் செல்லும் விதமாக வடிவமைத்துள்ளார். பைப்புகளின் வழியாக செடிக்கு தேவையான உரம் கலக்கப்பட்ட நீரை செலுத்தும் நாகேந்திரன் இந்த மண்ணில்லா சாகுபடி குறித்து விளக்கம் அளித்தார்.
இது வந்துட்டு கணினிமயமாக்கப்பட்ட மண்ணில்லா பல்லடுக்கு விவசாய அமைப்புங்க. இதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் 500 சதுரடியில நம்ம வந்துட்டு 1000 செடிகளை வந்துட்டு வைக்க முடியுது. இந்த இடத்துல வந்துட்டு எங்களால 500 சதுரடியில 1000 செடி வைக்கிறோம். 1000 செடின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தக்காளி செடி எடுத்துட்டீங்கன்னா வழக்கமா விவசாயிகள் ஒரு ஏக்கராக்கு 5000 செடி வைப்பாங்க. பட் இங்க நம்ம 500 சதுரடியில 1000 செடின்றப்ப அப்ராக்சிமேட்டா ஒரு சென்ட்டுக்கு வந்துட்டு நம்ம 1000 செடி வைக்கிறோன்றப்ப இந்த பல்லடுக்கு விவசாயத்தோட அட்வான்டேஜ் வந்துட்டு அதுதான். ஜென்ரலா என்கிட்ட பேசுறவங்க எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இது ஆர்கானிக்கா நான் ஆர்கானிக்கா அப்படின்றது எல்லாருமே கேட்கறாங்க. இயற்கை முறையா இல்ல செயற்கை முறையான்ட்டு. இப்ப இந்த சிஸ்டம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இது ஆர்கானிக்கும் சார்ந்தது இல்லை, இன்ஆர்கானிக்கும் சார்ந்தது இல்லை. நீங்க அங்க கொடுக்கக்கூடிய சத்துக்கள் இயற்கையா கொடுத்தீங்கன்னா, ஆர்கானிக்கா கொடுத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்துட்டு உங்களுக்கு இயற்கையா வளர்த்தி கொடுத்துரும். அங்க கொடுக்கக்கூடிய சத்தை வந்துட்டு நான் ஆர்கானிக்கா செயற்கையா கொடுத்தீங்கன்னா இது செயற்கையா வளர்த்தி கொடுத்துரும். ஸோ சிஸ்டம்க்கும் ஆர்கானிக்கா நான் ஆர்கானிக்கா அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு சம்பந்தம் இல்லைங்க. பட் நீங்க நான் ஆர்கானிக்கா இதுக்கு வந்துட்டு நுண்சத்துக்கள் நீங்க கொடுத்தாலும் இந்த சிஸ்டம்ல வந்துட்டு கம்ப்யூட்டர் வந்து மைக்ரோகிராம் கணக்கா அக்யூரேட்டா கொடுக்கறதுனால இதுல வந்துட்டு ரசாயன கலவை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு மிக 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 குறைவுங்க.
முழுவதும் கணினி முறையில் செய்யப்படும் இந்த சாகுபடி முறையில் நீரின் பயன்பாடு குறைவாக உள்ளதாகவும் வறண்ட நிலங்களில் கூட லாரி நீரை பயன்படுத்தி விவசாயம் செய்யலாம் என்றும் நாகேந்திரன் தெரிவித்தார்.
90% மினிமம் நீர் தேவை வந்துட்டு குறையுதுங்க. இங்க 1000 செடிக்கு வந்துட்டு நாம வந்துட்டு 25 பக்கெட் தண்ணி ஒரு நாளைக்கு இருந்தா போதுங்க. நம்ம வழக்கமான விவசாயத்துல ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு 5 HP motor வச்சிருக்காரு, இல்ல ஒரு 10 HP motor வச்சிருக்காருன்னா அதை அவர் ஆன் பண்ணி விட்டு ஒரு சில வினாடிகள்லயே வந்துட்டு 5000 லிட்டர் 6000 லிட்டர்ன்றது அதை டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க. பட் இங்க வந்துட்டு நமக்கு தேவை வந்துட்டு 250 லிட்டர் தான். ஒரு 1000 செடிக்கு வந்துட்டு 250 லிட்டர் தான் ஒரு நாளைக்கு நம்ம கன்சம்ஷன் வந்துட்டு பண்றோம். ஸோ இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாரி தண்ணியை வச்சு நம்ம விவசாயம் பண்ணலாம் இனிமேல். அதுதான் வந்துட்டு பெரிய அட்வான்டேஜ். அப்புறம் இந்த லாரி தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறப்ப என்னன்னா, இந்த சிஸ்டம்ஸை நீங்க வந்துட்டு wasteland ல வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணலாம். அதுதான் அதோட பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு அதுதான். ஸோ எங்க நீங்க வந்துட்டு ரொம்ப காஞ்ச பூமி, இப்ப நம்ம ஹைவேல எல்லாம் போகும்போது அப்படியே கல்லு கல்லா கிடக்கக்கூடிய பாறை நிலம் கிடைச்சா கூட நம்ம இந்த சிஸ்டம்ஸ் அங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு 5000 லிட்டர் டேங்கை போட்டு ஒரு லாரியில கொண்டு வந்து தண்ணி ஊத்துனீங்கன்னா தாராளமா அழகா இதே அளவுக்கு பசுமையா வந்துட்டு நம்ம விவசாயம் பண்ணி எடுக்கலாம்.
நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியால் விவசாயம் அழிந்துவிடும் என்ற மனநிலையை மாற்றியுள்ளார் நாகேந்திரன். தொழில்நுட்பத்தாலும் விவசாயத்தை மேம்படுத்த முடியும் என நிரூபித்துள்ளது இந்த மண்ணில்லா விவசாயம்.